ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளுக்கான இன்றைய மன்னா 1 தெசலோனிக்கேயர் புத்தகம் 5ஆம் அதிகாரம் 17வது வசனம். இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள். பாருங்க, இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள்னா 24 மணி நேரமும் ஜெபம் பண்ணணும் அப்படி அர்த்தம் கிடையாது. அப்போ சாப்பிடணும், தூங்கணும், மற்ற காரியங்கள் செய்யணும் இல்லையா? இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கன்னா நேரம் கிடைக்கும் போதெல்லாம் ஜெபம் பண்ணுங்க, ஜெப சிந்தையோடு இருங்க, அதுதான் அதனுடைய அர்த்தம். அப்போ காலையில இருந்து ஜெபம் பண்ணணும், நேரம் கிடைக்கும் போதெல்லாம் ஜெபம் பண்ணணும். மற்ற நேரத்தில் உங்கள் வேலைகள் இருக்கா, ஊழியம் இருக்கா, அல்லது வேலை செஞ்சுட்டே ஊழியம் பண்ணுறீங்களா, அல்லது படிக்கிறீங்களா, அதை செய்யுங்க. நேரம் கிடைக்கும் போதெல்லாம் ஜெபம் பண்ணுங்க. அதுதான் இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்க. அப்போ ஜெபம் மட்டும் பண்ணணும், பாட்டு பாடக்கூடாதா, வசனம் வாசிக்கக்கூடாதா கேட்காதீங்க. எல்லாம் பேலன்ஸ்டாக செய்யணும். இந்த சப்ஜெக்டில் வந்து இந்த வசனம் ஜெபத்தை பற்றி பேசுது. ஸோ இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கன்னா ஜெப சிந்தையோடு இருக்கணும். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் ஜெபம் பண்ணணும், தேவ சமூகத்தில் அமரணும். அதுதான் அது அர்த்தம். அப்படி நாம் செய்கிற பொழுது கர்த்தர் நமக்கு வைத்திருக்கிற எல்லா நன்மைகளை, ஆசீர்வாதங்களை நாம் சுதந்தரித்து கொள்ள முடியும். ஆமென். மறவா இயேசு மறவா, உன்னை ஒரு இமை பொழுதிலும் மறவா, மறவா இயேசு மறவா, உன்னை உருவாக்கிய இயேசு மறவா. ஆண்டவரே, இதை கேட்கிற ஒவ்வொரு ஜனங்களோடு நீங்க பேசுங்க, ஒரு ஜெப ஆவி கொடுங்க. ஆண்டவரே, தங்களுக்காக, மற்றவர்களுக்காக, தேசத்துக்காக ஜெபிக்கட்டும். கர்த்தர் பாரப்படுத்துங்க, ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்து மூலம் பிதாவே, ஆமென். இந்த புதிய மாதத்தை காண செய்த ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஆமென்.